Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். வீட்டில் எந்த செடி வளர்த்தனா என்ன பயன்? இப்போ வந்து பார்த்தோன்னா மருதாணி செடி. இந்த மருதாணி செடி வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இதோடைய வரலாறோ இல்லை மற்ற விஷயங்கள் இது எதுக்கு பயன்பண்ணு நிறைய பேருக்கு தெரியாது. இதில் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா மூலிகை மெத்தடிலும் போகலாம், இல்லை மாந்திரிக சம்மந்தப்பட்ட போகலாம், பணம் வரக்கூடிய விஷயமும் இதில் இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது இந்த மருதாணி செடி. இப்போ வந்து மருதாணி செடி வந்து பார்த்தோன்னா யார் ஒரு வீட்டில் மருதாணி எதிர்க்க வீட்டுக்கு முன்னையோ இல்லை சைடில் வச்சுன்னா அந்த வீடு ரொம்ப சுபட்சமாக இருக்கும். ஏன்னா மருதாணிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பேய் பிடிக்கக்கூடாதுன்றதுக்கோசம் தான் என்ன பண்ணுவாங்க, கையில் மருதாணி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மருதாணி வந்து அரைச்சி வைக்குவாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு நிலங்கு வைக்கும் போது அது மேலே காற்று கருப்பு பையனுக்கு படக்கூடாதுன்றதாக தான் அதை பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கெமிக்கல் கலந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் கல்யாணம் ஆன உடனே அவங்களுக்கு பார்த்தோன்னா ஒன்று கணவன் மனைவி பிரச்சனை வர்றது, பேய் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் உக்காடுறது, சோடை உக்காடுறதெல்லாம் காரணம் அதனால தான். ஏன்னா இந்த மருதாணி வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு மருதாணி யார் ஒருத்தர் கையில் அவங்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த காற்று சோடை, இந்த காற்று இதெல்லாம் பிடிக்காது. அது ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த மருதாணி செடி இருக்கிறதுல வந்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமியும் வசியாவாங்க. இதில் அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. மருதாணியில் பண வசி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இதில் கண்டிப்பாக இருக்குது. இதில் இருக்கிற விதை இருக்குது பாருங்கள். இந்த விதையை நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த விதையை வந்து ஆற போட்டுருங்க. ஆற போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க, நல்லா காய் வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு பால் சாம்பிராணி, ஜவ்வாது, புனுகு கிடைக்காது, ஜவ்வாது போட்டுங்க. பால் சாம்பிராணி, கருப்பு குங்குளி, வெள்ளை குங்குளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு இது யார் ஒருத்தர் வீட்டில் போட்டுன்னு வர்றாங்களோ அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா லட்சுமி கட்டாசம் நிறைஞ்சிருக்கும். அது ஒன்று. அதே மாதிரி இதில் இருக்கிற விதை இருக்குது பாருங்கள். அந்த விதையை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விதை கூட வந்து பச்சை கற்பூரம், அடுத்து வந்து பார்த்தோன்னா இது கூட வந்து பார்த்தோன்னா ஒரு சந்தனம் கொஞ்சம், குங்குமம், ஜவ்வாது இது கூட போட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா தாமரை விதை கூட இருக்கு பாருங்க, அது கூட வைக்கலாம். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் துணியில் போட்டு 3 முடிச்சு போட்டுட்டு நீங்கள் பூஜை அறையில் வாசப்படியில் கண்டிப்பாக வச்சிங்கன்னா அந்த வீட்டில் தனவசி வரும், செல்வம் உள்ளே வரக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. அவ்வளோ பவர்க்குள்ளே இருக்குது. அதே இந்த மருதாணியை கூட இன்னொன்று பண்ணலாம். இதில் இருக்கிற வேர் இருக்குது பாருங்கள். இந்த மருதாணி வேர் வந்து பார்த்தோன்னா இந்த பயந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். இந்த பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த கெட்ட சக்தியை வெட்டுறதுக்கு இந்த மாதிரி நாளுக்கெல்லாம் சூரிய கிராணம் இந்த மாதிரி டைமில் அமாவாசை டைமில் இந்த வேரை ரவை வடக்கு போகிற வேரை ரவை எடுத்து தாயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த அழுந்தனுக்கு இருப்பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு தாயத்தில் போட்டு கட்டினாங்கன்னா இதுக்கு மந்திரம் எதுவுமே தேவையில்லை. இதை பண்ணானவே அந்த குழந்தை அழுறதை நிப்பாட்டுறோம், பயந்து இது கிடையாது. இந்த பேய் பிடிச்சவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் அதிகமாக பேய் பிடிச்சி திரும்பி திரும்பி நம்ம மேலே வருதுன்றவங்கெல்லாம் நீங்கள் இன்னும் கிடையாது. இது அடிக்கடிக்க மருதாணி வச்சுன்னு வந்தவனவே நம்மளை விட்டு பேய் விளங்கிறோம். அது ஒன்று. அதே மாதிரி நிறைய பேருக்கு பெண்களுக்கு வந்து அடி வயிற்றுல வந்து பார்த்தோன்னா நிறைய வலி வரும் ஒன்று. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த மாதவிடை வந்து பார்த்தோன்னா ஊற்றினே இருக்கும். மாதத்தில் இயற்கை ஒரு முறை ஆகும். ஆனால் இவங்க வந்து பார்த்தோன்னா 10 நாளைக்கு ஒரு முறை, 8 நாளைக்கு ஒரு முறை நிறைய பேருக்கு வந்துனே இருக்கும். நிறைய உதிரும் போயினே இருக்குன்னா அவங்க வந்து என்ன பண்ணனா ஒரு பகலில் வந்து ஒரு பில்லை மாதிரி என்ன பண்ணுங்க, அரைச்சிட்டு ஒரு தட்டிட்டு ஒரு 1 hour பொறுத்து குளிச்சிட்டிங்கன்னா அந்த சோடாகப்பட்டது வெளியே வந்துச்சுன்னா அந்த உதிரம் போகிறது நிப்பாட்டுறோம். ஏன்னா இயற்கையே மனிதனுக்கு ஒரு முறை தான் மாதத்துக்கு வரும். ஆனால் இப்போ சில பேருக்கு 8 நாளைக்கு 3 நாளைக்கு அதெல்லாம் காரணம் என்னென்னா அந்த காற்று சோடை வந்து அடியில் உக்காந்துக்கு தான். அதெல்லாம் விரட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா இதுதான் அற்புதமான ஒரு மூலிகை. இதில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. யார் ஒரு வீட்டில் இதை வந்து வீட்டில் வச்சு வளர்த்துறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக இது வசி உண்மை வசி வேலை செய்யும். அதே மாதிரி இதை வீட்டில் யார் வச்சு அந்த கொட்டையை கிட்டும் அந்த கொட்டையை வந்து பச்சை கற்பூரம் போட்டு அந்த வீட்டில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணின்னு வராங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி தனவசியம் உண்டாகும். அதே மாதிரி இந்த மருதாணிலாம் அந்த காலத்தில் நிறைய மறைமுகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் மருதாணி செடியை வீட்டில் வச்சு ஆகாதுன்னு சொல்கிறதுனால வெட்டி போட்டுறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், வெட்டாதாங்க. இது வந்து நமக்கு இயற்கையை வந்து சக்தி அதிகம். இந்த பூ விடும்போது நறுமணம் அதிகமாக இருக்கும். இது இந்த வாசனைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தேவதைகள்லாம் வந்து வசியாவாங்க. நீங்கள் எந்த இதெல்லாம் போய் பாருங்கள், பழைய தெய்வ இதுங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா சாமிக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மருதாணி கையில் வச்சவே அவங்களே தன்னை மீறி ஒரு சந்தோஷம் வரும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது இதில், அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த மருதாணியை வீட்டில் அடிக்கடிக்க நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், கையில் வைங்க. கையில் வச்சா நிறைய நம்ம போகிற எங்கேயாவது போவோம், நைட்டு 12 மணிக்கு போவோம், பகல் 12 மணிக்கு ஏதோ ஒரு கறி ஏதோ எடுத்து போவோம், ஒரு சோடா வந்து நேருக்கு நேரும் போது இதெல்லாம் வந்து நம்மளை வந்து தாக்காது. என்னை பொறுத்தவரையும் மருதாணி யார் கையில் அடிக்கடிக்கு மாதத்துக்கோ ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை வைக்கிறாங்களோ அவங்க உடம்புல இருக்கிற நோய் கூட குணமாகும். அதே மாதிரி அவங்களுக்கு பேய் பிடிக்காது, இந்த மோகினி தொல்லை இருக்காது. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. மருதாணிக்கு தயவு செய்து சொல்கிறேன், எல்லாரும் வீட்டில் வச்சு வளர்த்துங்க. கண்டிப்பாக வீட்டில் நல்லது நடக்கும். அதே மாதிரி பணம் பிரச்சனை இருக்காது. இதை வச்சா தனம் வச்சு நல்ல வேலை செய்யும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.